Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். ஒரு குட்டி கதையை பார்க்கலாம். ஒரு காகம் தான் அழகில்லாமல் கருப்பாக இருக்கிறதுனால மக்கள் யாருமே என்ன விரும்புறதில்லைன்னு வருத்தப்பட்டு ஒரு கொக்கு கிட்ட போயிட்டு, நான் கூட உன்ன மாதிரி வெள்ளையாக அழகாக பறந்துருக்கலான்னு சொல்லிச்சான். இதை கேட்ட கொக்கு, நான் கூட அப்படி தான் நினச்சிருந்தேன் ஒரு கிளியை பார்க்குற வரைக்கும். அந்த கிளி அழகிய பல வண்ண நிறங்களோட அழகிய சிகப்பு மூக்கோட எவ்வளோ அழகாக இருந்துச்சு தெரியுமா உனக்குன்னு கொக்கு காகத்துக்கிட்ட சொல்லிச்சான். உடனே காகம் கிளியை பார்க்க புறப்பட்டு போச்சான். காகம் கிளிக்கிட்ட போய், நீ எவ்வளோ அழகாக இருக்கிற, நான் கூட உன்ன மாதிரி பிறந்திருக்கலான்னு சொல்லிச்சான். அதுக்கு உடனே கிளி சொல்லிச்சான், நான் கூட அப்படி தான் நினச்சிருந்தேன் ஒரு மயிலை பார்க்குற வரைக்கும். கண்ணை கவரும் அழகை கொண்ட அந்த மயில் தன்னுடைய தோகையை விரித்து ஆடும்போது எவ்வளோ அற்புதமாக இருக்குது தெரியுமான்னு சொல்லிச்சான். உடனே காகம் ஒரு ஜூவில் இருக்கிற மயிலை பார்க்க புறப்பட்டுச்சு. ஜூவில் அடைச்சி வச்சிருக்கிற கூண்டில் இருக்கிற மயில்கிட்ட போய், நீ எவ்வளோ அழகாக இருக்கிற, அதனால தான் உன் அழகை பார்க்கறதுக்காக இத்தனை பேர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிச்சான். காகம் மயிலை பார்த்து, நீ தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பேன்னு நினைக்கிறேன்னுச்சான். இதை கேட்ட மயில், நான் இவ்வளோ அழகாக இருக்க போய் தான் இந்த கூண்டில் சிறைப்பட்டு இருக்கிறேன். இதுவே நான் காகமாக பறந்திருந்தா என்னை யாரும் கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க. நானும் நிம்மதியாகவும் சுதந்திரமாகவும் வானத்தில் பறந்திருப்பேன்னு சொல்லிச்சான் மயில். நாம் கூட இப்படி தாங்க அவரை மாதிரி இருந்திருக்கலாம், இவரை மாதிரி இருந்திருக்கலான்னு அடுத்தவங்க வாழ்க்கையை நினச்சே நாம் வருத்தப்பட்டுன்னு இருப்போம். இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான பிரச்சனைங்க இருக்குது. நமக்கு கிடைச்ச வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக வாழ்கிறதே சிறந்ததாகும். என்னங்க நான் சொல்கிறது சரிதானே? இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.